பெண் கவுன்சிலர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் திருமணத்தை மீறிய உறவில் இருந்ததாக கூறி கணவரே வெட்டி கொலை செய்த கொடூர சம்பவமானது நிகழ்ந்திருக்கிறது விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்கிட கேட்கலாம் கார்த்திக் வணக்கம் உயிரிழந்த பெண் கவுன்சிலரின் விவரங்கள் என்னென்ன தற்போது கணவர் கைது செய்யப்பட்டு விட்டாரா மேலும் என்ன தகவல்கள் வணக்கம் திருநின்றவூரில் விடுதலை சிதைகள் கட்சியின் பெண் கவுன்சிலர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது திருநின்றவூர் பெரிய காலனி பகுதியை சேர்ந்தவர் ஸ்டீஃபன் ராஜ் இவர் விசிகா திருநின்றூர் நகர செயலராக இருந்து வருகிறார் இவரது மனைவி கோமதி இருபத்தாறாவது வார்டு விசிக கவுன்சிலராகவும் திருநூறு நகராட்சி வரி விதிப்பு தலைவராகவும் இருந்து வருகிறார் இருவரும் காதலித்து திருமணமாகி பத்து வருடத்திற்கு மேலான நிலையில் நான்கு ஆண் குழந்தைகள் இருக்கின்றன இந்த நிலையில் கவுன்சிலர் கோமதிக்கும் ஆண் நண்பர் ஒருவருக்கும் கடந்த சில மாதங்களாக திருமணத்தை மீறிய உறவில் இருந்ததாக கூறப்படுகிறது இது குறித்து கணவர் ஸ்ரீபன் ராஜுக்கும் மாணவி கோமதிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டிருக்கிறது இந்த சூழலில் கவுன்சிலர் கோமதி தனது ஆண் நண்பருடன் நடுக்குத்தகை ஜெயராம் அருகே நின்று பேசிக் கொண்டிருந்ததாக கணவர் ஸ்டீபன் ராஜுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது இதையடுத்து சம்பவத்துக்கு வந்த கணவர் ஸ்டீபன் ராஜ் மாணவி கோமதியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு இருவருக்கும் இடையே தகராறு முற்றியதில் ஆண் நண்பர் அங்கிருந்து தப்பி செல்ல தான் மறைத்திருந்த கத்தியால் மனைவி கோமதியை சரமறையாக தலை முகம் கழுத்து என வெட்டியிருக்காரு தாக்குதலில் கோமதி கை இதை எடுத்து ரத்த வெள்ளத்தில் சரிந்த கோமது சம்பவத்திலேயே உயிரிழந்திருக்காங்க இதன் பின்னர் அங்கிருந்து சென்ற கணவர் திருநெல்லூர் காவல் நிலையத்தில் சரணடைந்திருக்காரு இதைத் தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் கணவரிடம் கணவர் ஸ்டீஃபனிடம் கொலைக்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வராங்க இந்த சம்பவம் திருநெல் பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது தகவல்களை வழங்கியதற்கு நன்றி கார்த்திக்